ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, உலகக்கோப்பை தொடரில் வந்து கண்டிப்பாக வந்து பேட்டிங் ஆர்டரை வந்து மாற்றி அமைக்கப்படும்ன்ற மாதிரி ஒரு ரவி சாஸ்திரி ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஜித் அகர்கர் வந்து இதெல்லாம் வந்து முட்டாள்தனமான யோசனைன்ற மாதிரி அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரவி சாஸ்திரியை பொறுத்த வரைக்கும் என்ன பேசியிருந்தாருனாக்கா, உலகக்கோப்பை தொடரில் வந்து பேட்டிங் ஆர்டரை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னாக்கா வந்து மகேந்திர சிங் தோனி வந்து ஃபோர்த் பொசிஷனில் இறங்கும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா அவர் கடைசி வரைக்கும் மேட்சை வந்து இக்கட்டாக எடுத்துகிட்டு போய் கடைசியில் தான் ஃபினிஷ் பண்ணுறாரு. ஆனால் அதுவே விராட் kohli யாக இருந்தாருனாக்கா ஒரு சூப்பராக வந்து அந்த மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ணுவார்ன்ற மாதிரி அவர் ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா அஜித் அகர்கர் வந்து இதுக்கு வந்து எதிர்கருத்து தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருனாக்கா, விராட் kohli யை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டவுன் தான் விளையாட்டு வராரு. அவரை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டவுனில் தான் பல சாதனைகளை அவர் செஞ்சிருக்காரு. நிறைய செஞ்சுரிகளையும் அதில் தான் அடிச்சிருக்காரு. இப்போ போயிட்டு அவர் ஃபோர்த் பொசிஷனில் வந்து இறங்கும் போது அது வந்து ப்ராப்ளத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் டோனியோட இடம் வந்து கண்டிப்பாக நாலாவது இடம் கரெக்டாக ஃபிட் ஆகும். இதெல்லாம் மாற்றி அமைக்கும் போது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு கொலாப்ஸ் வரும். அது பேட்டிங் ஆடுற வந்து சீரழிக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்தியன் அணி வந்து நல்ல ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை குறைச்சிடும் இப்படின்ற மாதிரி அஜித் அகர்கர் சொல்லியிருக்காரு. அவரோட கருத்துப்படி வந்து விராட் kohli வந்து ஃபர்ஸ்ட் டவுன் தான் விளையாடணுன்ற மாதிரி பேசியிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டவுனுக்கு யார் ஆஃப்டான பிளேயரு, அதே மாதிரி நான்காம் இடத்துக்கு யார் ஆஃப்டான பிளேயர் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்க.